Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6ஆம் வகுப்புல இருக்கக்கூடிய புதிய புத்தகத்துல இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த பிரித்தெழுதுக அப்படின்றது நம்மளோட டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு டவுட்டாக இருக்கு. இதுக்கு புணர்ச்சி விதிகள் தெரிஞ்சால் மட்டும் தான் என்ன செய்ய முடியும் அப்படின்னா இந்த விஷயத்தை வந்து நம்மளால் என்ன செய்ய முடியும் அப்படின்னா பண்ண முடியும். ஸோ புணர்ச்சி விதிகள் தெரிஞ்சாதான் நம்மளால் என்ன செய்ய முடியும் அப்படின்னா அந்த பிரித்தெழுதுக அப்படிங்கிற ஒரு விஷயத்த பண்ண முடியும். அப்போ கண்டிப்பாக என்ன செய்யணும் அப்படின்னா புணர்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி இலக்கண குறிப்புகள், பகுபத உறுப்பு இலக்கணம், இந்த மாதிரியான பேசிக் விஷயங்கள் என்ன செஞ்சிருக்கணும் அந்த பிரித்தெழுதுக்கு ரொம்பவே முக்கியமான ஒன்று. சரி, இப்போ முதல் இயலா இருக்கக்கூடிய அந்த இன்பத்தமிழ் அதில் இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக நிலவு கூட்டல் என்று இதை சேர்த்தெழுதும் போது கிடைக்கிறது. சரிங்களா? இது நம்ம பார்க்கக்கூடியது பிரித்தெழுது சேர்த்தெழுது, இது பார்க்குறோம், சேர்த்தெழுதுறோம். நிலவு கூட்டல் என்று உயிர் வரின் உக்குரல் என்ன செய்யும் அப்படின்னா அந்த மெய்யெழுத்தான இவ்வை விட்டுட்டு ஓடிரும். அடுத்ததா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேன்ற விதிப்படி இவ்வும் ஏயும் சேர்ந்து என்னவா மாறி இருக்கும்? வேயாக மாறி இருக்கும். இந்த விதி நிறைய பேருக்கு பரிச்சயப்பட்ட ஒரு விதி. அடுத்தது தமிழெங்கள். தமிழெங்கள் அப்படிங்கிறதுமே அதே விதிதான். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. உடல்ன்றது இந்த இடத்துல எதை குறிக்கிறாங்க? மெய்யெழுத்தை குறிக்கிறாங்க. அப்ப இல்லு கூட்டல் ஏ ரே அப்படின்னு வரும். அப்ப தமிழெங்கள். அடுத்தது அமுது கூட்டல் என்று, இங்கேயும் அதே மாதிரிதான். மேக்சிமம் இந்த 3 விதிகள் 4 விதிகளுக்குள்ளதான் ஒன்று. ஒன்று உயிர் வரி உக்குரல் மெய்வீட்டு ஓடும்ல வரும், இன்னொன்று உடல் மேல் உயிர் ஒன்றல் வரும், இன்னொன்று உடம்பெடுமை வரும். இந்த மாதிரியான விதிகள் மட்டும்தான் வரும். இங்க பாருங்க, அமுது கூட்டல் என்று உயிர் வரின் உக்குரல் என்ன செய்யும் அப்படின்னா மெய்யெழுத்தான இத்தை விட்டுட்டு உக்குரல்ங்கிறது இந்த உகரம் ஓடிரும். இந்த அடுத்ததா இங்க இருக்கிறது இத்தும் ஏயும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்ற விதிப்படி இத்து கூட்டல் ஏ சேர்த்து சொல்லுங்க தே. அடுத்ததா செம்பயிர் பிரித்தெழுதுக. இந்த இடத்துல இன்னொரு விதி என்னது? ஈறு போதல். ஈறு போதல். செம்பயிர் பிரிச்சு எழுதணும்னா செம்மை கூட்டல் பயிர். அப்ப ஈறு போதல்ல மை விகுதி என்ன செஞ்சிரும்? கெட்டுரும். அப்ப செம்பயிர் அப்படின்னு வரும். அமுது கூட்டல் என்று அதே தான் இங்க பார்த்தது. அடுத்ததா இன்பம் கூட்டல் தமிழ், இன்பத்தமிழ். மவ்வீர் என்ன செஞ்சிரும் அப்படின்னா ஒப்பழிஞ்சு இந்த இடத்துல இருக்கக்கூடிய அதே ஒற்று என்ன செய்யும் அப்படின்னா மிகும். இன்பம் கூட்டல் தமிழ். அடுத்ததா மனம் கூட்டல் என்று, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே மனம் என்று. தர்கா மனம் என்று. நிலவு கூட்டல் என்று, அதாவது நிலவென்று, நிலவு கூட்டல் என்று. உயிர் வரின் உக்குரல் என்ன செய்யும் அப்படின்னா மெய்யெழுத்தை விட்டுட்டு ஓடிடும். அடுத்ததா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேல அது நிலவென்றுன்னு மாறி இருக்கும். அடுத்ததா புகழ் மிக்க, புகழ் கூட்டல் மிக்க. இதுல எந்த விதமான மாற்றமுமே இல்லாமல் என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா அப்படியே புணர்ந்திருக்கு. இது இயல்பு புணர்ச்சிக்கு ஒரு எடுத்துக்காட்டு. சரிங்களா? மற்றதெல்லாம் விகாரம், தோன்றல், திரிதல், கெடுதல்ன்ற மாற்றங்களுக்கு உட்படுது. அடுத்ததா சுடர் தந்த, இதுவும் அப்படியே தான் புணர்ந்திருக்கு. இதுவும் இயல்பு புணர்ச்சிக்கு ஒரு எடுத்துக்காட்டு. அடுத்தது பாருங்க, ரெண்டாவது தமிழ் கும்மி, பாவலரேறு பெருஞ்சித்திரனாரினுடையது. செந்தமிழை பிரிச்சு எழுதணும்னா செம்மை கூட்டல் தமிழ். இப்போ இதுல என்னென்ன விதிகள் இருக்கு அப்படின்னு பாருங்க. முதல் விதி ஈறு போதல். ஈறு போதல்ல என்ன போயிரும்? மை விகுதி போயிரும். ஈறுன்னா அந்த கடைசி இருக்கக்கூடிய இந்த உயிர்மெய் எழுத்து போயிடும். அப்ப என்ன இருக்கும்? செம் கூட்டல் தமிழ் அப்படின்னு இருக்கும். கடைசியில் என்னவா மாறும்? முன்னின்ற மெய் திரிதல் அப்படின்ற இந்த மகரம் இந்த தாவுக்கு இணை எழுத்தான இந்தாக என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா புணர்ந்திருக்கும். இத்துக்கு இந்து தான் இணை எழுத்து, இப்பு இம்மு இதுதான் இணை எழுத்துக்கள். சரிங்களா? இச்சு இஞ்சு இக்கு இங்கெல்லாம். அப்போ செந்தமிழ் அப்படின்னு கிடைச்சிருக்கும். அடுத்ததா பொய் அகற்றும். இங்க 2 ஈ இருக்கு அப்படிதானே? இது எப்படி வந்துச்சு அப்படின்ற ஒரு டவுட். இப்ப ஈறு போதலுக்கு அப்புறமா இப்ப புதுசா இன்னொரு விதி என்னது? நம்ம ஏற்கனவே அப்பல பார்த்த மாதிரி உடம்பெடுமை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விதி. என்ன மெய்? உடம்பெடு மெய். இங்க பாத்தீங்களா, இந்த இடத்துல கொடுத்துருக்கோமா? உடம்படு மெய், உடன்படு மெய் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? சரி, பார்க்கலாம். பாருங்க, பொய் அகற்றும் அப்படிங்கிறத இது எப்படி பிரிச்சிருக்காங்க? பொய் கூட்டல் அகற்றும். அங்க 2 எகரம் வந்திருக்கே அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனி குறிலுக்கு முன்னாடி வரக்கூடிய ஒற்றானது. தனி குறிலுக்கு முன்னாடிங்கிறத எதை சொல்றாங்க? இந்த ஈயத்தான் சொல்றாங்க, பின்னாடியே தான் முன்னாடின்னு சொல்றாங்க. தனி குறிலுக்கு முன்னாடி வரக்கூடிய ஒற்றானது வருமொழி முதல்ல உயிரெழுத்து வரும்போது இந்த ஒற்று என்ன செய்யும் அப்படின்னா இரட்டிக்கும். சரிங்களா? தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும் அப்படின்ற விதி. தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும், உயிர்வரின் இரட்டும் அப்படின்ற விதி. சரிங்களா? அதன்படி 2 ஈ வந்திருக்கு. அடுத்ததா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேல பொய் அகற்றும் மாறி இருக்கு. அடுத்ததா பாட்டிருக்கும். உயிர்வரின் உக்குரல் என்ன செஞ்சிரும்? மெய்யெழுத்தை விட்டுட்டு ஓடிரும். அடுத்ததா இட்டு கூட்டல் ஈ இருக்கும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேல இது பாட்டிருக்கும்னு மாறும். அடுத்ததா 8 கூட்டல் திசை, 8 திசை. இந்த இடத்துல வல்லினம் மிகும் இடங்கள்ல 8 10 அப்படின்ற எண்ணு பெயர்களுக்கு பின்னாடி என்ன மிகும்? வல்லினம் மிகும். அடுத்ததா கொட்டுங்கடி. இந்த இடத்துல கொட்டுங்கள் கூட்டல் அடி, கொட்டுங்கள் கூட்டல் அடி. இந்த கடைசியில இருக்கக்கூடிய கல்விகுதியே என்ன செஞ்சிரும் அப்படின்னா போயிரும். கொட்டுங்கள் கூட்டல் அடி, கொட்டுங்கடி. அடுத்து வழிகாட்டி இருக்கும் அப்படின்னா உயிர்வரின் உக்குரல் என்ன செஞ்சிரும்? மெய்யெழுத்தை விட்டுட்டு ஓடிரும். அப்ப இட்டு மட்டும் இருக்கும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேல இது ரெண்டும் சேர்ந்து தீயாக மாறிருக்கும். செந்தமிழ் பிரிச்சு எழுதணும்னா செம்மை கூட்டல் தமிழ், இது ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம். அடுத்து ஊற்றென்னும், ஊற்றென்னும் நூல் பல கொண்டதுவாம்னு சொல்வார். அதே மாதிரிதான் உயிர்வரின் உக்குரல் மெய்யெழுத்தை விட்டுட்டு ஓடிரும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்ற விதிப்படி உடல்ன்ற மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் சேர்ந்து ரேயாக என்ன செஞ்சிருக்கும்? மாறியிருக்கும். பாட்டிருக்கும் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். இளங்கோதையர், அதாவது இளமை கூட்டல் கோதையர், ஈறு போதல். இந்த இடத்துல வரக்கூடிய முதல் விதி ஈறு போதல், மை விகுதி போயிடுச்சு. அடுத்ததா அந்த கோல இருக்குல்ல, அதை வந்து இக்கு கூட்டல் ஓன்னு சொல்லுவோமா, அந்த இக்குக்கு இணை எழுத்து என்னது? இங்கு. அது இந்த இடத்துல புணரும். அதான் இளங்கோதையர், இனமிகள். அடுத்ததா பூட்டருக்கும் அதே மாதிரிதான் உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும்ல போயிருச்சு.
இட்டு கூட்டல் அ, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேல ரெண்டு சேரும் போது ட பூட்ட இருக்கும். அறம் கூட்டல் மேன்மை, மவ்வீறு கெட்டுருச்சு, அறமேன்மை. பல கூட்டல் நூறு, பல நூறு. இது இயல்பு புணர்ச்சிக்கு ஒரு எடுத்துக்காட்டு, எந்த மாற்றமே இல்லை. ஊற்றனும் அதே மாதிரிதான், உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும்ல, உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும்ல என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா உகரம் போயிரும். அடுத்ததா இரும் ஏயும் சேர்ந்து ரேயாக என்ன செஞ்சிருக்குன்னா மாறி இருக்கும். அடுத்ததா வளர்த்தமிழ், இடம் இடம் கூட்டல் அதாவது இடது கூட்டல் புறம் இடப்புறம். இதுல இந்த உகரம் இந்த தூவை என்ன செஞ்சிரும்னா போயிரும், அந்த வல்லினம் மட்டும் மிகும். அடுத்து சீரிழமை, அதை பிரிச்சு எழுதணும்னா சீர் கூட்டல் இளமை. இதுல என்ன செய்யும் அப்படின்னா சீர்கூட்டல் இளமை. இங்க பாருங்க, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேல ரீயாக மாறிக்கும். சிலம்பு கூட்டல் அதிகாரம் சிலப்பதிகாரம், மகரம் பகரமாக மாறியிருக்கும். சிலம்பு கூட்டல் அதிகாரம். கணினி தமிழ், கணினி அப்படின்ற பெயர் சொல், கணினின்றது ஒரு பெயர் சொல். தமிழ் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல என்ன மிகுந்திருக்கு? வல்லினம் மிகுந்திருக்கு. இது வந்து ஒரு உயர்திணை கிடையாது, சரிங்களா? அக்ரிணையான ஒரு விஷயம் கணினி. பாருங்க, தொலைக்காட்சி அப்படின்னு இக்கு வரும். அடுத்து செம்மொழி செந்தமிழ் ரெண்டுமே ஒரே மாதிரி தான் வந்திருக்கு. ஈறு போதெல்லாம் மை விகுதி போயிரும், செம்மொழி அப்படியே புணர்ந்திருக்கும். பாகற்காய், பாகு கூட்டல் அல் கூட்டல் காய், லகரம் ரகரமாக மாறியிருக்கு. லகரம் ரகரமாக மாறியிருக்கு. பாகற்காய் உடல் உயிர்வரின் உக்குரல் என்ன செஞ்சிருச்சு? மெய்யெழுத்தை விட்டுட்டு ஓடிருச்சு. இக்கும் ஆவும் சேர்ந்தா கா, பாக அல் அப்படின்றது இர்ராக மாறி இருக்கும். அப்ப பாகர், இங்க ஏற்கனவே ஆ இர் இருக்கா, பாகற்காய் அப்படின்னு மாறி இருக்கும். அடுத்ததா வெண்குடை, வெண்மை கூட்டல் குடை, ஈறு போதல்ல மை விகுதி போயிருக்கும். பொன்கோட்டு, பொற்கோட்டு பொன்கோட்டு, நகரம் ரகரமாக மாறுறது. கொங்கலர் ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த இக்கு இஞ்சு எழுதுனீங்கன்னா தெரியும். இக்கு இங்கு, இச்சு இஞ்சு, இட்டு இன்னு, இத்து இந்து, இப்பு இம்மு, இடையின எழுத்தான எரள வளல அப்படியே நம்ம எழுதுறோம். ரகரம் நகரம். அப்ப இந்த ரகரமும் நகரமும் அண்ணந்தம்பி மாதிரி, சரிங்களா? அடுத்து கொங்கு கூட்டல் அலர், கொங்கலர், உயிர்வரின் உக்குரல் என்ன செஞ்சிருச்சு? மெய்யெழுத்தை விட்டுட்டு ஓடிடுச்சு. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி கொங்கலராக மாறியிருக்கு. அவன் கூட்டல் அலி போல், அவன் அலி போல், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி ந அவன் அலி போல், அவன் வழி போல்னு கொடுத்துருக்காங்க, அவன் அலி போல், சரிங்களா? இப்ப அதே மாதிரி வானிலிருந்து, வானில் கூட்டல் இருந்து, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேல வானிலிருந்து. சிலப்பதிகாரம், சிலம்பு கூட்டல் அதிகாரம் சிலப்பதிகாரம். மாமழை உரிச்சொற்தொடர், மா கூட்டல் மலை மாமலை. மே நின்று, லகரம் நகரம், இவங்க ரெண்டு பேரும் பாருங்க, லகரம் இங்க இருக்காப்புல, நகரம் இங்க இருக்காரு. ஆனாலும் இவங்க ரெண்டு பேரும் பாருங்க எப்படி சேர்ந்திருக்காங்க. மேல் கூட்டல் நின்று மே நின்று. அடுத்து அங்கண், அம் கூட்டல் கண், அதான் உள்ளங்கை, உள் கூட்டல் அம் கூட்டல் கை அப்படின்னு சொல்லுவாங்க, அங்கன். அடுத்ததா நன்மாடங்கள், நன்மை கூட்டல் மாடங்கள். நன்மாடங்கள், நன்மை கூட்டல் மாடங்கள். ஈறுபோதல்ல மை விகுதி போயிருச்சு. நிலத்தினிடையே, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேல நிலத்தினிடையே. முத்துச்சுடர், முத்துச்சுடர், முத்துச்சுடர். அடுத்ததா நிலா ஒளி, நிலா ஒளி. இங்க பாருங்க, இந்த இடத்துல உடம்பெடுமை விதி வருது. என்னது அப்படின்னா இ ஐ வழி யவ்வும், இந்த மூணு இந்த இடத்துல வந்திருக்கான்னு பார்க்கணும். லா ஆல வந்திருக்கு. ஏ வந்துச்சு அப்படின்னா யகரம் வரும், வகரமும் வரும். இது இல்லாம இந்த 4 உயிரெழுத்துக்கள் இல்லாம வேற உயிரெழுத்து வந்துச்சுன்னா வகரம் வரும். இங்க கொடுத்துருக்கிறது இல்லு கூட்டல் ஆ, அப்ப இந்த இடத்துல என்ன வரும்? வகரம் அப்படின்ற உடம்பெடுமை வந்துடும். அடுத்ததா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேல இவ்வும் ஓவும் சேர்ந்து ஓவாக மாறியிருக்கும். அடுத்ததா இளம் தென்றல், அதாவது இளமை கூட்டல் தென்றல், இளந்தென்றல், ஈறு போதல்ல போயிருச்சு. இந்த தாவுக்கு இனமான எழுத்தான இந்த இடத்துல தோன்றிருக்கு. 10 கூட்டல் 2 12. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். 10 கூட்டல் 2 12. அடுத்தது சிறகின் ஓசை. தட்பம் கூட்டல் வெப்பம் தட்ப வெப்பம். இங்கேயும் மகரம் கேட்டிருக்கோம். வேதி கூட்டல் உரங்கள் வேதி உரங்கள். இந்த இடத்துல உரங்கள் இருக்கும். இ ஐ வழி எவ்வும் அப்படின்னு நம்ம பார்த்தோமா, அதுபடி இந்த இடத்துல ஈன்னு முடிஞ்சிருக்கு. அப்ப ஈங்கிற உடம்பெடுமை இந்த இடத்துல வரும். அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேல ஈயும் ஊவும் சேர்ந்து யூவாக மாறியிருக்கும். தரை கூட்டல் இறங்கும். இங்கேயும் பாருங்க, ரை ஐல முடிஞ்சிருக்கு. இ ஐ வழி யவ்வும் அப்படின்ற விதிப்படி இந்த இடத்துல ஈ வந்திருக்கும். அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேல இது ஈயாக மாறியிருக்கும். தரை இறங்கும். வழி கூட்டல் தடம், வழி கூட்டல் தடம் இத்து வரும். சரிங்களா? அடுத்ததான் பெருங்கடல், பெருமை கூட்டல் கடல், ஈறு போதல்ல போயிருது. காவுக்கு இணை எழுத்தான இங்கு இந்த இடத்துல தோன்றுது. செங்கோல் அதே மாதிரிதான் செம்மை கூட்டல் கோல், காவுக்கு இனமான இங்கு தோன்றுவது. வடக்கு கூட்டல் திசை வட திசை, தெற்கு கூட்டல் திசை தென் திசைன்னு வரும். இளந்தளிர் இளமை கூட்டல் தளிர், ஈறு போதல்ல மை விகுதி போயிருது. தாவுக்கு இன எழுத்தான இந்து தோன்றும். பறவை இனம், பறவை கூட்டல் இனம். ஈ ஐ வழி யவ்வும் அப்படின்ற விதிப்படி ஈயு ஈயும் சேரும்போது ஈயாக மாறியிருக்கும். அடுத்தது பாருங்க, முதல் எழுத்தும் சார்பு எழுத்தும். சார்பு கூட்டல் எழுத்து சார்பு எழுத்து. உயிர்வரின் உக்குரல் என்ன செஞ்சிருது? மெய்யெழுத்தை விட்டுட்டு ஓடிடுது. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி பேயாக மாறியிருக்கும். முதல் கூட்டல் எழுத்து, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி முதல் எழுத்தாக என்ன செஞ்சிருக்கும் அப்படின்னா மாறியிருக்கும். அதாவது முதல் எழுத்து அப்படின்னு மாறியிருக்கும், நெல்லே வந்திருக்கும். உயிர் கூட்டல் எழுத்து, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி உயிர் எழுத்து அப்படின்னு மாறியிருக்கும். மெய்யெழுத்தும் அதே மாதிரிதான். குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம் குற்றியல் லிகரம்.
இது உயிர்வரின் சாரி உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து லீயா மாறுவாங்க. இங்க என்ன செஞ்சிரும்? ஈறு போதல்ல மை விகுதி போயிரும். தனிக்குறில் முன் வரக்கூடிய ஒற்று உயிர்வரின் இரட்டும் அப்படின்ற விதிப்படி குற்று, அதாவது உயிர்வரின் உக்குரல் மெய் வீட்டு ஓடும்ல என்ன செஞ்சிரும் அப்படின்னா குரு அப்படின்றதுல இருக்கக்கூடிய உகரம் போயிரும். தனிக்குறிலுக்கு முன்னாடி வரக்கூடிய ஒற்றானது உயிரெழுத்து வரும்போது ரெட்டிக்கும்ன்ற விதிப்படி இங்க இன்னொரு இரு வந்து தோன்றும். உயிர் கூட்டல் மெய் உயிர்மெய், தனி கூட்டல் நிலை தனிநிலை, இது ரெண்டுமே என்னது? இயல்பு புணர்ச்சிக்கு எடுத்துக்காட்டு. மூன்று கூட்டல் புள்ளி முப்புள்ளி, அக்ஞானத்துக்கு இன்னொரு பெயர். உயிர் கூட்டல் அளபடை உயிரளபடை, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேல உயிரளபடையாக மாறியிருக்கும். அடுத்தது ஐகாரம் கூட்டல் குறுக்கம் ஐகார குறுக்கம், மகரம் போய் அதே வல்லினம் வர்றது. அடுத்தது பாருங்க, அறிவியல் ஆத்திச்சூடி. கண்டறி கண்டு கூட்டல் அரி, உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும்ல போயிரும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேல டாவா மாறி இருக்கும். ஓய் வர உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் அப்படின்ற விதிப்படி உகரம் போயிரும். இவ்வு ஆவும் சேரும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. ஏன் கூட்டல் என்று, உடல் மேல் உயிர் ஒன்றல் ஏன் என்று. ஔடதம் கூட்டல் ஆம், உடல் மேல் உயிர் ஒன்றல் ஔடதமாம். ஈடுபாட்டுடன் ஈடுபாடு கூட்டல் உடன், உயிர்வரின் உக்குரல் என்ன செஞ்சிருது? மெய்யெழுத்தை விட்டுட்டு ஓடிடுச்சு. அடுத்தது என்ன ஆகும்? இங்க ஈடுபாட் இங்க உடன் அப்படின்னு இருக்கும். அடுத்ததா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி ஈடுபாட்டுடன் அப்படின்னு புணர்ந்திருக்கும். அடுத்து அறிவியலால் ஆள்வோம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆழக்கடல் ஆழம் கூட்டல் கடல், மவ்வீறு போயிரும், அதை ஒற்று இந்த இடத்துல மிகும். விண்வெளி விண் கூட்டல் வெளி, இது இயல்பு புணர்ச்சிக்கு எடுத்துக்காட்டு. நீலம் கூட்டல் வான் நீலவான், மகரம் கேட்டிருக்கும். இல்லாது கூட்டல் இயங்கும் இல்லாது இயங்கும். உயிர்வரின் உக்குரல் என்ன செஞ்சிரும்? மெய்யெழுத்தை விட்டுட்டு ஓடிடும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி இல்லாது இயங்கும். செயற்கை கூட்டல் கோள் செயற்கை கோள். இந்த இடத்துல இரண்டாம் வேற்றுமை விரி வெளிப்படையாக வரக்கூடிய இடங்கள்ல வல்லினம் மிகும். செயற்கை அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய இரண்டாம் வேற்றுமை உருவான ஐ வெளிப்படையாக வந்திருக்கு. எந்திரம் கூட்டல் மனிதன் எந்திர மனிதன், மவ்வீறு கேட்டிருக்கும். கெடுதல் விகாரம். உள்ளங்கை உள் கூட்டல் அம் கூட்டல் கை. சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். உள் கூட்டல் அம் கூட்டல் கை, உள் கூட்டல் அம் கூட்டல் கை எப்படி மாறி இருக்கும்? தனிக்குறிலுக்கு முன்னாடி வரக்கூடிய ஒற்றானது உயிரெழுத்து வரும்போது இரட்டும்ன்ற விதிப்படி இன்னொரு எழ் வந்துருச்சு. சரிங்களா? இங்கே காவுக்கு இன எழுத்து இந்த மகரம் கெட்டு இந்த இடத்துல இங்கு அப்படிங்கிறது தோன்றும். அடுத்து இது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி உள்ளங்கையாக மாறியிருக்கும். இணைய வலை இணையம் கூட்டல் வலை. கணியனின் நண்பன் நின்றிருந்த நின்று கூட்டல் இருந்த, உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடிடும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி நின்றிருந்த. ஆ கூட்டல் உருவம் அவ்வுருவம். மருத்துவம் கூட்டல் துறை மருத்துவத்துறை, மவ்வீறு கெட்டு இந்த இடத்துல வல்லினம் தோன்றுவது. செயல் கூட்டல் இலக்க செயல் இலக்க, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே.
இதோட ஒரு டேர்மில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே முடியுது. அடுத்த பார்ட் வீடியோவை நம்ம அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். நன்றி.